ஃபோக்கஸுங்கிறது பெரிய பிரச்சனை. ஆனால் அந்த ஃபோக்கஸுங்கிறது focus இல்லைங்கிறது கிடையாது. யாருக்குமே focus இல்லை, ஃபோக்கஸே பண்ண முடியலங்கிறது கிடையாது. எங்கே தெரியுமா அது பிரச்சனை? கவன சிதறல், டிஸ்ட்ராக்ஷன். டிஸ்ட்ராக்ஷன்னா focus இல்லாமல் இருக்கிற டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. நிறையா விஷயத்துக்கு மேலே ஒரே நேரத்தில் focus பண்ணுறது தான் டிஸ்ட்ராக்ஷன். அப்போ என்ன ஆகும், அது போட்டு வைக்கிறோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம், அடுத்தது செய்கிறோம், சரி அதை செஞ்சுட்டு வருவோம்னு இன்னொன்றுத்துக்கு போகிறோம், அது செய்யறதுக்குள்ளே போர் அடிக்குது, திருப்பி இங்கே இப்படியே ஒரு நேரத்தில் 10 விஷயங்களை focus பண்ண போய் 10ம் செய்ய முடியாமல் மொத்தமாக டிஸ்ட்ராக்ட் ஆகி டிப்ரெஸ் ஆகி ஒரே இடத்துல உட்காந்துருப்போம். காலையில் பண்ணுவதன் மூலமாக உங்களோட நாளில் அந்த சேதனம், அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஒன்று தாண்டி ஒன்று தாண்டி ஒன்று தாண்டின்னு ஓடக்கூடிய அந்த பிரச்சனை குறையும். focus இன்றைக்கி தேதியில் பெரிய பிரச்சனை. சின்ன குழந்தைகள்லேருந்து எடுத்து 50-60 வயது ரிட்டையர் ஆக போகிறவங்க, வேலையை செய்து கொண்டிருக்கும் நபர்கள் வரை ஃபோக்கஸுங்கிறது பெரிய பிரச்சனை. ஆனால் அந்த ஃபோக்கஸுங்கிறது focus இல்லைங்கிறது கிடையாது. யாருக்குமே focus இல்லை, ஃபோக்கஸே பண்ண முடியலங்கிறது கிடையாது. எங்கே தெரியுமா அது பிரச்சனை? கவன சிதறல், டிஸ்ட்ராக்ஷன். ஆக்சுவலி focus இல்லைங்கிறது மக்களோட பிரச்சனை கிடையாது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்கிறது தான் பிரச்சனை. டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால் உடனே படத்துக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அது மட்டும் கிடையாது. ஆனால் நிறையா விஷயங்களுக்கு மேலே focus கொடுக்கறது. டிஸ்ட்ராக்ஷன்னா focus இல்லாமல் இருக்கிற டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. நிறையா விஷயத்துக்கு மேலே ஒரே நேரத்தில் focus பண்ணுறது தான் டிஸ்ட்ராக்ஷன். அதனால் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மூலமாக நமக்கு என்ன நடக்குது தெரியுமா? நம்மளோட quality of work, quality of life style, quality of health மூணும் அடிபடுது. குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஸ்டைல் எப்படி அடிப்படுதுன்னா, ஏன்னா தாட் ப்ராசஸ் போயிடுது. ஒரே நேரத்தில் 10 விஷயம் யோசிக்கிறோம், 10 விஷயத்தையும் செய்யணும்னு போகிற இடத்துல 10ம் செய்ய முடியாமல் கடைசியில் வந்து டயர்டாக படுத்து கிடப்போம். டயர்டாக படுத்து கிடக்கமேனு போய் ஏதாவது சாப்பிடுவோம், அப்போது அது ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் ஆகிடுறது. அதுக்கப்புறம் அது குவாலிட்டி ஆஃப் ஹெல்த்து அது ஆரோகரா. அடுத்தது வந்து குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கு பார்த்தோம்னாக்கா, ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒன்று எடுத்தோம் டப்பு டப்புன்னு செஞ்சு முடித்தாதானே அடுத்து போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ குவாலிட்டி ஆஃப் ஒர்க் எடுக்கிறோம், செய்கிறோம், செய்ய முடியல, அப்போ என்ன ஆகும், அது போட்டு வைக்கிறோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம், அடுத்தது செய்கிறோம், சரி அதை செஞ்சுட்டு வருவோம்னு இன்னொன்றுத்துக்கு போகிறோம், அது செய்யறதுக்குள்ளே போர் அடிக்குது, திருப்பி இங்கே இப்படியே ஒரு நேரத்தில் 10 விஷயங்களை focus பண்ண போய் 10ம் செய்ய முடியாமல் மொத்தமாக டிஸ்ட்ராக்ட் ஆகி டிப்ரெஸ் ஆகி ஒரே இடத்துல உட்காந்துருப்போம். இந்த பிரச்சனை ஏன் வருது, ஏன் இந்த கவன சிதறல் வருது அப்படின்னா, அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த srividhya முறையில் இதை நாங்கள் சேதனம்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட மைண்ட் வந்து ஒரு சேத்தனா ஃப்ரீக்குவன்சியில் இருக்குது. இந்த சேதனம் இருக்கிறதுனால தான் ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், அது செதறிடுது. ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், செதறிடுது. அது செதறி செதறி அடுத்தடுத்த இடத்துக்கு போய் விழும்போது அந்தந்த இடத்த போய் கான்சென்ட்ரேட் பண்ணுறோமே தவிர நம்மளால் ஒரு இடத்துல நிலச்சி நிற்க முடியலை. இந்த சேதனத்தை எப்படி தவிர்க்கிறது? இந்த சேதனத்தை தவிர்ப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு அக்ஷரம், ஒரு சின்ன ப்ராக்டிஸ் நான் சொல்கிறேன். அதாவது நம்ம நேராக உட்காரணும். ஃபஸ்ட்டு மூச்சை நல்லா உள்ளே இழுத்து நல்லா கொஞ்சம் வாயை திறந்து ஊ எவ்வளவு லெங்க்த்தாக உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ லெங்க்த்தாக அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸுக்காவது கண்டினியூஸ் ரிப்பிட்டேஷன்ஸ் வேணும். ஊகாரம் என்பது சேதனத்துக்கு ஆப்போசிட். அதாவது அது வந்து கவனத்தை focus பண்ணி கொடுக்கும், ஃபனல் பண்ணி கொடுக்கும். அந்த focus பண்ணி கொடுக்கறது எப்படின்னாக்க இந்த ஊகார அக்ஷரம். அப்போ நீங்கள் தினம் இது பண்ணுவதன் மூலமாக, காலையில் பண்ணுவதன் மூலமாக உங்களோட நாளில் அந்த சேதனம், அந்த டிஸ்ட்ராக்ஷன், ஒன்று தாண்டி ஒன்று தாண்டி ஒன்று தாண்டின்னு ஓடக்கூடிய அந்த பிரச்சனை குறையும். அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு கிடைக்கும்போது இன்னும் நம்ம செய்கிற விஷயங்களை தீர்க்கமாக செய்யலாம். கவனம்ன்றது வந்து நமக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். கவனம் அதிகரிப்பதன் மூலமாக quality of life, quality of thought, quality of work எல்லாமே கொஞ்சம் நேர்த்தியாக இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும். நம்ம செய்கிறது எல்லாருக்கும் உதவியாக இருக்கும், நமக்கும் உதவியாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே லைஃப்பில் கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றத்தையும் எடுத்து வச்சுட்டு அது முடிக்கல முடிக்கலன்னு ஒரு படபடப்பில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிஸ் செஞ்சு focus பண்ணிட்டா அடுத்த கட்டம் ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும். அடுத்த கட்டம் ஒரு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கறதுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ப்ராக்டிஸ். தினம் காலையில் பண்ணு.
शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा। ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் ஜல ஜல சூலினி துஷ்டகிரகம் பட் ஸ்வாஹா.